அண்ணா ஆமாம், வருது, ஃப்ரேமில் வருது, எல்லாரும் கவர் ஆகணும்ல.
அப்படி அப்படின்னு கரெக்டாக ஆ எல்லாம் கரெக்டாக கரெக்டாக இருக்குல்ல?
அண்ணா சொல்லுங்கண்ணா.
கை ஆ அப்படி விட அப்படி
அப்படி கையை மேலே போடுங்க,
அண்ணா.
ஏய், நீ பார்த்த நேரம். ஏய்,
கரெக்டாக தான் போட்டுக்கிறீங்க.
போட்டோ எடுக்க.
அப்படின்னா
நடக்கிறது தான் நில்லுங்க.
ஆட முழக்கம் போட சொன்னாங்க. வீடியோ போடலாண்ணா.
இதுதான் அட்ஜஸ்ட்மெண்ட். நல்லா எல்லாம் எவ்வளோ வேணாலும்
நீ பேசுறது தான் வருது எல்லாத்துலேயும்.
எவ்வளோ வேணாலும் பண்ணலாம்.
அவங்க தான் போஸ்ட்
அதை கையை கையை எடுங்க.
கையில் வாங்க, உள்ள வாங்க.
அந்த பக்கம் திரும்பி நில்றா, நீ என்ன இந்த பக்கம் திரும்பி.
எல்லாம் முழக்கம் வேணாம். ஏய்,
மொத்தம் முப்பது வருஷம்.
படிங்க சேர்த்து.
தம்பி பின்னாடி வா, பின்னாடி வந்து பின்னாடி நல்லா தள்ளி வா.
கவி கவிதை படிங்க.
கவிதை டீஷர்ட்
ஆ, பாட்டு படிங்க.
பாடுங்க பாடுங்க. தொடாதே என்னை தொடாதே.
இருப்பா இருப்பா.
தன்னண்ணா, ஏய் தன்னண்ணா, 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 தொடாதே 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 என்ன தொடாதே, ஹேய் தொடாதே தொடாதே என்ன தொடாதே, மதுவை தொடாதே, என்னை தொட்டு புட்டாலே சில நான் விட்டுட மாட்டேன், என்னை தொட்டு புட்டாலே சில நான் விட்டுட மாட்டேன்.
ஐயோ.
மனைவி மக்களை கதற வைக்கும், மனைவி மக்களை கதற வைக்கும் மதுவை ஒழிக்கணும். பெண்களை வன்கொடுமை செஞ்சு நெஞ்ச பதற வைக்கும் மதுவை ஒழிக்கணும், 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 மதுவை ஒழிக்கணும், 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 மதுவை ஒழிக்கணும். அண்டா குண்டாவை அடகு வச்சு, அண்டா குண்டாவை அடகு வச்சு மனைவி தங்க தாலியை அடகு வைக்கும் மதுவை ஒழிக்கணும். அண்டா குண்டாவை அடகு வச்சு மனைவி தங்க தாலியை அடகு வைக்கும் மதுவை ஒழிக்கணும். சிகரெட்டு பீடி கஞ்சா குர்கா புகையிலையை ஒழிக்கணும். சிகரெட்டு பீடி கஞ்சா குர்கா புகையிலை பான்பராக்க ஒழிக்கணும், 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 ஒழிக்கணும். சூடு சொரணை இல்லாத, சூடு சொரணை இல்லாத வெக்கங்கட்டு மானங்கட்டு, வெக்கங்கட்டு மானங்கட்டு வீதியில நிறுத்தும் மதுவை ஒழிக்கணும், மதுவை ஒழிக்கணும். நாட்டை வளமாக்கணும், நாட்டை வளமாக்கணும், கல்வி சாலை அமைக்கணும், நாட்டை வளமாக்கணும், கல்வி சாலை அமைக்கணும், தொழிற்சாலைகளை நிறுவணும், தொழிற்சாலைகளை நிறுவணும். வீட்டை காக்க நாட்டை காக்க நாளை ஒளிர போகும் இள.